தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் உள்ள நுழைஞ்சவங்க தான் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தன்னுடைய முதல் தயாரிப்பு வருமான அந்த கத்தி படத்தை ஆரம்பித்தும் போதே பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனை. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஓனர் சுபாஸ்கரன் பார்த்தீங்கன்னா இலங்கை அதிபர் ராஜபக்சேவோட உறவினர், நண்பர். அவர் இலங்கை தமிழர்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற அந்த பிம்பத்தால் நிறைய பேர் இந்த கத்தி படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க தயாரித்த டூ பாயிண்ட் ஓ பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் மாட்டி ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இப்படி ஒவ்வொரு படத்துக்கும் மிகப்பெரிய தலைவலி, சிக்கல் எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணிட்டாங்க. கடைசியாக இந்தியன் டூக்கும் அப்படிதான் ஆச்சு. லால் சலாமுக்கும் கேட்கவே தேவையில்லை. ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கை மிஸ் பண்ணிட்டேன், இப்போ ஓடிடியில் விடும்போது அந்த காட்சிகளை விடுறேன் அப்படின்ட்டு அந்த தயாரிப்பாளர் ஏதோ கிள்ளுக்கீற மாதிரி தான் எல்லா இயக்கங்களும் டீல் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை வந்து எல்லோரும் வச்சு செய்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணிரத்னம் இயக்கத்தில் வந்து பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை அந்த நிறுவனம் அள்ளுச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகம் எதிர்பார்த்த அளவுக்கு போல, ஆனாலும் நல்ல லாபம் தான். இந்த நேரத்தில் இந்தியன் டூ, லால் சலாம் போன்ற படங்கள் மிகப்பெரிய அடியை வாங்க இப்போ அவங்க ரெண்டுக்கு நடு இப்போ அவங்க நம்பியிருக்கிறது ரெண்டே படங்கள் தான். அதாவது சமீபத்தில் ஒன்று நம்ம super star rajinikanth நடித்த vettaiyan அப்படிங்கிற படம், இயக்குனர் தாசே gnanavel நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு முன்னாடி gnanavel இயக்கியது வந்து நம்ம suriya நடிப்பில் வெளிவந்த ஜெய் பீம் அப்படிங்கிற படம் தான். இப்போது தாசே ஞானவேலோட பேட்டர்ன் சுத்தமாக வேற, ரஜினியோட பேட்டர்ன் சுத்தமாக வேற. கமர்ஷியல் ஸ்டைலு, மாஸ், பஞ்சு இப்படிலாம் போயிட்டு இருக்கும். பட் ரெண்டு பேர் காம்போ இணைஞ்சதால் அந்த படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும்? இது முழுக்க முழுக்க rajini படமாக இருக்குமா, இல்லை தாசே gnanavel மாதிரி ஒரு கதை ஓரியன்ட் படமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடக்குது. ஸோ இன்னைக்கு ஈவினிங்லேருந்து இது முழுக்க முழுக்க rajini படமா இல்லை gnanavel படமா அப்படிங்கிறத ரசிகர்கள் வந்து உணர்ந்துக்குவாங்க. gnanavel அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க ஜெய்பீம் சாயலில் rajini அடிச்சிருக்கக்கூடிய ஒரு rajini படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த படத்தோட டீசர் மற்றும் ட்ரைலரை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த vettaiyan படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.